என்பதை உணர்த்தும் வகையில் மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக தலையிட்டு இதுக்கான நீதியை வழங்க வேண்டும். வடிவாக உங்களுக்கு தெரியும், கௌரவ ஆளுநர் அவர்கள் வெளிப்படையாகவே உங்களுக்கு நேரே வைத்து சொல்லிவிட்டார், பொதுமக்களின் காணிகளில் இந்த விகாரை கட்டப்பட்டுள்ளது என. அதே போன்று கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இது ஒரு சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அல்லது பொதுமக்களின் காணியில் கட்டப்பட்ட காணி என்பதனை தான் ஏற்றுக்கொள்கிறேன்.
பொதுமக்களின் காணியில் கட்டப்பட்ட காணி.
இதற்கு மேல் ஜனாதிபதி அவர்களுக்கு வேறு சாட்சிகள் தேவையில்லை என நான் நினைக்கிறேன். இப்போ நான் எடுக்க எடுக்க வேண்டியிருப்பது நடவடிக்கைகள் மட்டுமே. எனவே தயவு செய்து எங்களுக்கு நீதியின் மேலும் காவல்துறையின் மேலும் சட்டத்தின் மேலும் ஆட்சியின் மேலும் நம்பிக்கை வரும் வகையிலான நடவடிக்கையை உடனடியாக அனுரா அரசாங்கம் எடுக்க வேண்டும். நாங்கள் ஆரம்பத்தில் ஜனாதிபதி அவர்களை தெரிவு செய்த போது பெரு நம்பிக்கையில் ஒரு மாற்றத்துக்கான ஒரு வெடி விடிவெள்ளியாக நாங்கள் அவரை பார்த்தோம். அதன் காரணமாகவே நாங்கள் அவர்களுக்கான வாக்குகளை அளித்தோம். நமது யாழ் மாவட்டத்திலிருந்து நிறைய வாக்குகள் அவருக்கு அளிக்கப்பட்டிருந்தன. அதே போன்று எமக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது, பாராளுமன்ற தேர்தலில் எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள், நாங்கள் உங்களுக்கான தையிட்டி காணியை ரிபன் வெட்டி திறந்து வைக்க மாட்டோம், நாங்கள் எங்கே நிற்போம் என்று நாங்கள் காட்டிக்கொள்ள மாட்டோம், உங்களுக்கான அந்த விகாரை திறக்கப்படும் என வேட்பாளர்கள் எங்களுக்கு நேரடியாக போட்டியில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் எங்களிடம் உறுதிமொழி தந்தார்கள். ஆனால் அவர்கள் சொன்னது ஒரு விஷயம் மட்டும் உண்மை, தாங்கள் எங்கே நிற்போம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீர்கள் என சொன்னார் சொன்னார்கள். அது உண்மையில் நடந்துள்ளது. ஆனால் அந்த ரிபன் வெட்டவோ அல்லது விடவோ அந்த அந்த நடவடிக்கை மட்டும் நாங்கள் அதற்காக காத்திருக்கிறோம். தயவு செய்து தயவு செய்து மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள், எங்களுக்கு இனி வேற வழி தெரியவில்லை, எங்கள் நாங்கள் ஊடக மையத்திலே போய் கூறியதற்கு அமைய கட்சி பேதமின்றி அமைப்புகள், பொது திணைக்களத்தைச் சேர்ந்த அல்லது வேறுபட்ட அமைப்புகள் அனைத்தும் இங்கே ஒன்று சேர்ந்து எங்களுக்கான ஆதரவை வழங்கியிருந்தன. ஆரம்பத்தில் இந்த போராட்டம் ஒரு கட்சி சார்பான போராட்டமாக முத்திரை குத்தப்பட்டு கொச்சைப்படுத்தப்பட்டிருந்தது. தற்பொழுது அது இது கட்சி சார்பான போராட்டம் அல்ல, இது ஒரு அனைவருக்கும் பொதுவான ஒரு போராட்டம் என்பது இங்கே உணர்த்தப்பட்டுள்ளது. கட்சிகள் மாத்திரமன்றி வேறுபட்ட அமைப்புகள், யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் கூட இங்கே வந்திருந்தார்கள். அவர்களது ஒத்துழைப்பு எங்களுக்கு மேலதிகமாக தேவைப்படுகின்றது. தயவு செய்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் நீங்கள் எங்களுக்கு எங்களுடன் தோளோடு தோளாக நில்லுங்கள். நீங்கள் கொடுக்கும் அந்த ஆதரவு எங்களை மிகப்பெரிய பலசாலிகளாக மாற்றும். தயவு செய்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் எங்கள் பக்கம் உங்கள் பார்வையை திருப்புங்கள். இந்த போராட்டம் தொடரக்கூடாது, அடுத்த பௌர்ணமிக்கு போராட்டம் நடக்கக்கூடாது என கௌரவ ஜனாதிபதி அவர்கள் தீர்மானித்தால் இன்னும் ஒரு கிழமைக்குள் அவர், நான் நினைக்கிறேன், வெளிநாட்டு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். அவர் வந்தவுடன் இதற்கு அவசரமாக, இது ஒரு அவசரமான பிரச்சனை, இங்கே மத நல்லிணக்கம் மீறப்படுமாயின் அது நாடு முழுக்களுக்கும் அதை எதிரொலிக்கும். தயவு செய்து இந்த மத நல்லிணக்கத்தை மீறுபவர்கள் இங்கே பௌத்த விகாரியை கட்டியவர்களும் அவர்களுக்கு காவல் நிற்பவர்களும் என்பதனை தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். பௌத்த மக்களே, நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. எங்கள் காணியை நாங்கள் கோரி நிற்கிறோமே ஒழிய பௌத்த சமயத்தையோ அல்லது சிங்கள மக்களையோ நாங்கள் எதிர்க்கவில்லை. அதை உணர்ந்து கொள்ளுங்கள். தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு நிறைய சிங்கள நண்பர்கள் இருக்கிறார்கள். எனக்கு சிங்கள ஆசான் ஒரு ஆள் இருக்கிறார். அவர் எனக்கு நிறைய புத்திமதிகள் சொன்னார். உங்களுக்கான காணியை மீட்பதற்கு நான் அனுராவுடன் நேரடியாக கூ-, கூட்டிச் செல்வேன், தயவு செய்து நீங்கள் என்னோட வாருங்கள் என்று சொன்னார். ஆனால் நாங்கள் சொன்னோம், இல்லை, நாங்கள் எமது பாரா எதிர்காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வரப்போறவர்களிடம் நாங்கள் ஏற்கனவே கதைத்து விட்டோம், அவர்கள் எங்களுக்கான இந்த காணியை மீட்டு தருவார்கள் என்று சொன்னோம். ஆனால் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே எங்களுக்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மூன்று பேரும் இதுவரை எங்களை வந்து சந்திக்கவும் இல்லை. வெள்ள முதல் எலெக்ஷன் கேட்க வந்து எங்களை சந்தித்தார்கள். அதன் போதுதான் எங்களுக்கு வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் இன்று வரை அதன் பின் எங்களை அவர்கள் சந்திக்கவும் இல்லை, இது தொடர்பாக கதைக்கவும் இல்லை. எங்களுடன் கதைக்காவிட்டால் பரவாயில்லை, உங்கள் ஜனாதிபதியிடம் கதைத்து இதற்கான தீர்வை மிக விரைவில் பெற்றுத் தாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் இன்றைக்கு இந்த தையிட்டி போராட்டத்திற்கு முற்றுமுழுதாக ஆதரவு தந்த பலதரப்பு மக்களுக்கும் நாங்கள் நன்றி கூறுற ஒரு கடம் கடமையில இருக்கிறோம். அந்த வகையில இந்த போராட்டம் தனி நபராக ஓரிரு காணி உரிமையாளர்களால் தொடங்கப்பட்ட போராட்டம் இன்று ஒரு பெரும் மக்கள் திரட்சியோடு நடைபெற்றது என்றால் அதற்கு ஊடகங்களதும் அனைத்து மக்களதும் சமூக அமைப்புகளதும் பங்களிப்பு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறது. அந்த வகையிலே கடந்த ஆட்சி காலங்களிலும் பல தரப்பினராலும் நமக்கு தீர்வுகள் முன்வைக்கப்பட இருந்த நிலையில் அது ஏதோ ஒரு காரணங்களால் தட்டி கழிக்கப்பட்டிருந்தது. நில அளவைகள் செய்யப்ப செய்யப்பட இணங்கப்பட்ட போதும், அந்த இடத்துல நான் இந்த கருத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நில அளவைகள் செய்ய இணங்கப்பட்ட போதிலும் அந்த இடத்திலே உறுதிக்காரர் நாங்கள் இருக்கிறோம். காணி உரிமையாளர்கள் அந்த வளாகத்தினுள்ளே உட்செல்ல அனுமதிக்கப்படாத நிலையிலேயே அந்த நில அளவைகள் தடுக்கப்பட்டிருக்கின்றன. அது அந்த இடத்திலே எங்களிடம் இருக்கிற உறுதிக்கு இராணுவம் அந்த நிலப்பரப்புகளை அடையாளம் காட்டி அளப்பது என்பது நம்மால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. அந்த இடத்திலே சுவீகரிப்புக்காக அளக்கிறார்கள் என்ற சந்தேகங்கள் நம்மிடத்தில் எழுந்தது உண்மை. இந்த ஆட்சியிலே இந்த இவர்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே குறிப்பிட்டிருந்த சட்டவிரோத இனப்பெரம்பல், திட்டமிட்ட இனப்பெரம்பலை தடுப்போம் மற்றும் எந்த ஒரு ஜாதி இன மத பேதங்களை கடந்த ஒரு ஆட்சியை அமைப்போம் என்ற அவர்களது தேர்தல் வசனங்களை நம்பி நாம் இந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். உமது வசனங்களை மெய்ப்பிக்க வேண்டுமானால் இன்றைய எமது போராட்டம் உங்களது செவிக்கு எட்ட வேண்டும். ஆளுங்கட்சியிலே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ் மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த போராட்டத்துக்கு எம்மோடு இணையவில்லை ஆயினும் எமது கோரிக்கைகளுக்கு செவிமடுத்து தேவையான இடத்துக்கு அந்த கோரிக்கைகளை கொண்டு செல்ல வேண்டும். மற்றும் அவர்கள் தமது தேர்தல் பரப்புரை கூட்டங்களில் நமக்கு பல உறுதிமொழிகளை தந்திருந்தார்கள். இது உங்களது காணி, உங்களது காணி மீட்கப்பட வேண்டும், அதற்கு தாம் ஆவண செய்வோம். ஆனால் தம்மால் அந்த இடத்தை அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றப்பட முடியாத இடத்து தாங்களும் மக்களோடு வீதியில் இறங்கி எமது உரிமைகளுக்காக போராடுவோம் என்று கூறியவர்கள் இன்று வாய் மூடி மௌனிகளாக வெறும் பேஸ்புக்கிலும் சமூக வலைத்தளங்களிலுமே கருத்துகள் தெரிவித்த வண்ணம் உள்ளனர். ஆகவே எமது கோரிக்கைகளை செவிசாய்க்க வேண்டும். இந்த மண் நமது பூர்வீக மண், பல வலிகளையும் இரத்தங்களையும் வியர்வைகளையும் தாங்கிய மண், எங்களது பல உயிர்கள் இங்கே விதைக்கப்பட்டிருக்கின்றன, பல வரலாறுகளை கொண்ட மண். எமக்கு இது ஒரு உணர்வு பூர்வமான நிலம். எமது நிலத்துக்கு மாற்று நிலம் வேண்டாம், எங்களது நிலம்தான் எங்களுக்கு வேணும். மற்றும் எமது கோரிக்கைகளை அரசாங்கம் உடனடியாக செவிமடுத்து இதற்கான தீர்வினை வழங்க வேண்டும். அல்லாதவிடின் இது இன்னுமே இன்னும் இன்னும் அடுத்த கட்டங்களுக்கு நாம் நகர்வோம் என்று கூறி இந்த இடத்திலே எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும் நான் பெருநன்றியை கூறிக்கொள்கிறேன். நன்றி.
நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு எங்களோட காணிகளை விட்டு வெளியேறி அல்லல்பட்டு அவதிப்பட்டு நிற்கின்றோம். எங்களுக்கு எங்களோட காணி தான் வேண்டும், மாறு காணி வேண்டாம், காசும் வேண்டாம். எங்களுக்கு அரசாங்கம் இந்த உதவியை செய்தால் போதும். நாங்கள் கஷ்டப்பட்ட நாங்கள் எங்களோட பிள்ளைய கஷ்டப்பட படாது. எங்களோட கஷ்டம் அரசாங்கத்துக்கு தெரியாது. ஆனால் எங்களோட நிலம் எங்களுக்கு வேணும். நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு விட்டுட்டு போயிருக்க வீடு இருந்தது. இப்ப வந்து பார்க்க வரும் மண் தான் இருந்தது. எங்களை காணிகளை எல்லாம் மூடி மறைச்சு வேலி போட்டு வச்சிருக்கணும். ஆனால் நாங்கள் கஷ்டப்பட்ட சொத்து எங்களுக்கு தேவை. எங்களுக்கு ஒரு லட்ச உதவியும் இல்லை. நாங்கள் தனி மனிதர் தான். எங்களுக்கு எங்களோட காணி வேணும். மற்றது அரச அரசாங்கம் எங்களுக்கு உதவி செய்ய தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் பட்ட துன்பம் எங்களுக்கு தான் தெரியும், மற்றவைக்கு தெரியாது. அது அரசன் இல்லாத இடத்துல நான் பெண்ணா பிறந்த நான் தான் பாடுபட்டு அந்த காணியை கஷ்டப்பட்டு வாங்கி வீடு கட்டி நிலம் ஒதுக்கி எல்லாம் செய்த நான். என்ன எங்களுக்கு இந்த வேலை செய்து வச்சிருக்கணும். ஆனா எங்களுக்கு எங்களை காணி தான் வேணும், காசும் வேண்டாம், மாட்டு காணியும் வேண்டாம். எங்களை எங்களோட சொந்த நிலம் தான் எங்களுக்கு வேணும்.
இங்கே வந்திருக்கின்ற.